Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, மனசுல பாரத்தை வச்சுக்கிட்டு தினமும் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோமே, இதனால எந்த லாபம் அடைஞ்சிங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இங்க பாருங்க, நீங்க எல்லாருமே சிறப்பா செமையா வாழக்கூடியவர்கள் தான். உங்க ஜாதகம் அப்படிப்பட்டதுதான், அதுல மாற்றமே இல்லை. என்னடா ஜாதகத்தை பார்க்காம எப்படி சொல்றானே அப்படின்னு உங்களுக்குள்ள கேள்வி இருக்கும். ஒன்னே ஒண்ணுதான், அன்பே சாயில வந்ததுக்கு அப்புறம் ஜாதகம் எல்லாருக்குமே மாறி கட்டங்களும் மாறுது. ஏன்னா எங்க கர்ம வினைகள் கொஞ்சம் கொஞ்சமா குறையுது. அதனால தலையெழுத்து மாறுது, கட்டம் மாறுது, கிரகம் மாறுது, சோ எல்லாமே மாறுது. ஆனா நீங்க மட்டும் மாறாம அதே பல்லவிய பாடிக்கிட்டே இருக்கீங்க. உங்களோட பாரங்கள் எவ்வளவு மோசமா உங்க வாழ்க்கைய அழிக்க போகுது தெரியுமா? உங்களுடைய நிம்மதிய இந்த மனசுல இருக்கக்கூடிய பாரம் அணு அணுவா கொள்ளுது. எதையுமே நான் வச்சிருப்பேன், அதை விட மாட்டேன். கல்யாணம் ஆன உடனே ஒரு பாரம் இங்க இருக்கிற அம்மாக்களுக்கு அப்பாக்களுக்கு. என்ன பாரம்? ஏன் ஒரு நல்ல விசேஷம் நம்ம வீட்டுல நடந்திருக்குது, அதுல உங்களுக்கு சந்தோஷம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் இனம் புரியாத பயம், இனம் புரியாத பாரம். என்ன தெரியுமா? எங்க தன்னுடைய மகனை தன்னுடைய மருமக எடுத்துப்பாலோ, என்னோட மகன் மேல நான் அவ்வளவு உயிரா இருந்தேனே, எல்லாமே போயிடுமோ, இந்த மாதிரி மனநிலை ஒருத்தவங்களுக்கு வருதுன்னா அவங்க அவங்களுடைய மருமக பொண்ணை எப்படி பார்ப்பாங்க? பாரமா தானே பார்ப்பாங்க. அதே போலதான் எல்லா விஷயமும் இங்க சொல்ல முடியும். எல்லா விஷயமும் ஒருத்தவங்க உங்களுக்கு பாரமா இருக்காங்களா, இல்ல நீங்க அவங்களுக்கு பாரமா இருக்கீங்களா? ஒண்ணு நீங்க ஒருத்தவங்களுக்கு பாரமா இருப்பீங்க, இல்ல அவங்க உங்களுக்கு பாரமா இருப்பாங்க. இந்த ரெண்டு ஆஸ்பெக்ட்ல ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட் தான் உங்க வாழ்க்கையில இப்ப வரைக்கும் இருக்கும். சொன்னதை கொஞ்சம் டீப்பா திங்க் பண்ணி அப்புறமா கமெண்ட் பண்ணுங்க. அப்படி நீங்க இருந்தீங்களா இல்லையா?
ஆனா நாம என்னைக்கோ நல்லவ மாதிரியே வாழ்ந்துட்டோம். அதனால நாம எவ்வளவுக்கு எவ்வளவு அக்கிரமம் பண்ணாலும் அது நியாயம்னு சொல்லி ஒரு மலிவான ஒரு போராட்டத்தை போராடிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான போராட்டங்கள் தான் உங்க வாழ்க்கையில தோல்வி அடையுது. கடவுள் அதற்கு ஒரு வழியை கொடுக்காம இருக்காரு. கடவுளோட வழி உங்க வழி, இது எத்தனை பேருக்கு சாத்தியமாகுது இப்ப வரைக்கும்? கடவுள் வழியில தான் இந்த நிமிஷம் வரைக்கும் என்னால போக முடியும், எனக்குன்னு எந்த வழியும் இல்லை, எல்லாமே கடவுள் வழிதான் அப்படின்னு உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சோ சொல்ல முடியாது. ஏன்னா கடவுள் வழிக்கும் உங்க வழிக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னவோ அதை விட ஆயிரம் மடங்கு வித்தியாசமா இருக்குது. சோ என்னைக்குமே ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும், வாழ்க்கைய சந்தோஷமா இருக்கணும்னா பாரத்தை சுமக்காதவர்களா இருக்கணும். உங்களை கைய மீறி எந்த விஷயங்கள் போனாலும் அந்த இடத்துல அதை விட்டுடுங்க. விடுறதை தாண்டி வேற எந்த அமைதியும் உங்க வாழ்க்கையில வராது. இதுதான் உண்மை. இதை அடிச்சு சொல்லுவேன், இதான் உண்மை. யார் யாருக்கு எந்தெந்த இடத்துல சந்தோஷம் இருக்குதோ அவங்களுக்கு அந்த சந்தோஷத்தை கொடுத்தாதான் உண்மையான அன்புக்கு சொந்தக்காரரா நீங்க இருக்க முடியும். உங்க சந்தோஷம்தான் முக்கியம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அடுத்தவங்களை கட்டாயப்படுத்தாதீங்க. சோ உண்மையான அன்பும் உண்மையான அமைதியும் அப்பதான் உங்க மனசுக்குள்ள ஏறும். இல்லைன்னா எல்லாரையும் வெட்டி சாய்க்கணும் போலவே இருக்கும். இது நிஜமான உண்மை. நம்ம வாழ்க்கையில நமக்கு பாரமா யாராவது எண்ணங்கள் மூலமா நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சின்ன தலைவலி வந்தா கூட நமக்கு சுகத்தை கடவுள் கொடுத்த மாதிரி நினைப்போம். சோ உங்க கேரக்டர்ஸ் அப்படி இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். உங்க கேரக்டர்ஸ் அப்படி இல்லை. அடுத்தவங்க காலில் அடிபட்டா கூட உங்களுக்கு துடிக்கிறது தான் உங்க கேரக்டர்ஸ். ஆனா உங்க கேரக்டர்ஸ் எங்க இப்படி மாறிச்சு? விதைச்ச எண்ணங்கள் தப்பா இல்ல நீங்க தப்பா? சோ நீங்க தப்பு இல்லை, உங்க எண்ணங்கள் தான் தப்பு. சோ நீங்க தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன், தப்புன்னு சொல்லவும் கூடாது, ஏன்னா கடவுள் படைப்பு. அப்ப இந்த எண்ணங்கள் எவனோ ஒருத்தன் குழி தோண்டி புதைச்சிட்டான், அதுல தள்ளி விட்டுட்டான். நீங்க அந்தரங்கத்துல இருக்கீங்க, தொங்கிட்டு இருக்கீங்க, உயிர் ஊசலாடிட்டு இருக்குது. ஆனா நீங்களும் நல்லா இருக்கிறதா நினைச்சிட்டு இருக்கீங்க. இல்ல, இது இல்ல வாழ்க்கை. இதை தாண்டி வெளியில வரும்போது அந்த சுதந்திரத்தை அனுபவிக்கலைன்னா வாழ்க்கை எதுக்கு? வாழ்க்கை எதுக்கு? உங்களால ஃப்ரீடமா இருக்க முடியுதா? இல்ல. நிறைய பேரோட மனக்குமுறல், சுதந்திரமா இருக்க முடியல, அமைதியா இருக்க முடியல, சந்தோஷமா இருக்க முடியல, நிம்மதியா இருக்க முடியல, இருக்க முடியல, இருக்க முடியல, இருக்க முடியல. இருக்கிறதுக்கு உண்டான வழி அதை செயல்பட நீங்க தயங்குறீங்கன்னா எப்படி இருக்க முடியும்? சாயப்பா சொல்லக்கூடிய விஷயத்த கேட்கிறோன்ற பேர்ல கேட்காமலே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனாலதான் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இங்க தாறு மாறா வெடிக்குது. உங்க மனநிலையில தான் ஏகப்பட்ட கோளாறு இருக்கே தவிர உங்க உடல்நிலையில இல்லை. ஆனா மனநிலையில இருக்கக்கூடிய கோளாறு இன்னும் அதிகரிச்சதுன்னா உடல் நிலையிலையும் அந்த கோளாறு வந்து உங்களை ஒண்ணுமில்லாத மனுஷனா சாக அடிச்சிடுங்க. சோ வாழ்க்கைய வாழுங்க. வெறும் கையில நீங்க கல்லை இறுக்கி பிடிச்சா கல்லுக்கு பிரச்சனையா, இல்ல உங்க கைக்கு பிரச்சனையா? சோ கல்லுக்கு பிரச்சனை இல்லை, கைக்கு தான் பிரச்சனை. அதே போலதான் நிறைய பேருக்கு ஏன் ஹார்ட் அட்டாக் வருது, ஏன் படபடப்பு வருது, எல்லாத்துக்கும் காரணம் இந்த மோசமான சோகத்தையும் துக்கத்தையும் துன்பத்தையும் பதுக்கி வச்சு பதுக்கி வச்சு என்ன தாங்க சாதிக்க போறீங்க? சாதிச்சது என்ன? ஒரு லிஸ்ட் கொடுங்கல. என் மனசுல இவ்வளவு பாரத்தை வச்சதால என் வாழ்க்கையில ஓஹோன்னு வாழ்ந்தேன்னு உங்களால சொல்ல முடியுமா? நான் பாரத்தை சுமந்ததால எல்லாருக்கிட்டையும் வெறுப்பு இல்லாம வாழ்ந்துட்டு இருக்கேன்னு உங்களால சொல்ல முடியுமா? சோ வெறுப்பு ஜாஸ்தி ஆகுது. அப்போ உங்களுக்கு உதவி செய்ய ஒருவனும் இந்த நிமிஷம் வரைக்கும் வர முடியல, வரவும் மாட்டான். ஏன் வர மாட்டான்? நாம தான் எதையுமே அப்படி இருக்கும்போது என்ன பண்ண முடியும்? சோ அந்த மாதிரியான ஒரு மோசமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நீங்க இந்த நொடி வரைக்கும் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இது உண்மை. அவசரப்பட்டு நான் சொன்னதை அப்படியே எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை. இங்க எல்லாருக்குமே யோசிக்கக்கூடிய திறன் இருக்குது. நீங்க எல்லாமே நல்லவர்கள், வல்லவர்கள். நான் நல்லவன் மட்டும் சொல்ல மாட்டேன், வல்லவனாகவும் இருக்கீங்க.
ஏன்னா அப்படிதான் இருக்கணும். நாணயத்துக்கு ரெண்டு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் மட்டும் பிரிண்ட் இல்லை, ரெண்டு பக்கமும் பிரிண்ட் இருக்கு. அப்போ நீங்க நல்லவன் பிளஸ் வல்லவன், அதுதான் உங்களோட ஐடென்டிபிகேஷன், அதான் உங்க அடையாளம். அந்த அடையாளத்தை நீங்க மறந்துட்டீங்க, தொலைக்கல, மறந்துட்டீங்க. மறந்ததை மீண்டும் மீண்டும் உங்க முன்னாடி நிறுத்துறது தான் எங்க சாயப்பா உங்களுக்கு சொல்லிக்கிட்டே இருக்காரு, ஏதோ ஒரு விஷயங்கள் மூலமா. சோ முயற்சிகள் எல்லாமே தோத்து போகுது, முடிவுகள் கேவலமா இருக்குது, வாழவே வழி இல்லை. இது ஒரு சாய்ராமுடைய நேத்து. முடிவுகள் மோசமா இருக்குது, முயற்சிகள் தோத்து போயிடுச்சு. அப்போ சோகமா இருக்கிற அளவுக்கு முயற்சிகள் இருக்குதுன்னு அர்த்தமாகுதா இல்லையா? எந்த அடிப்படையில ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, எந்த அடிப்படையில அது வெற்றி அடையும்னு நம்புறீங்க, அதற்கு உண்டான மனபலம் தயார் பண்ணிட்டீங்களா? எதுவுமே தயார் பண்ணாம நான் சும்மா அப்படியே நிப்பேன், முயற்சி செய்யறதா நினைக்கிறேன், ஆனா நீங்க முயற்சி செய்யல. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் அப்படியே ஒரு சாங் தான் ஞாபகம் வருது. நாம நினைக்கிறோம் நம்ம கரெக்டா இருக்கிறோம்னு, ஆனா உண்மை என்ன தெரியுமா? சரியா இல்லை, அதனால தோல்வி அடையிறது. ஒரு பத்து நாள் எடுத்துக்கோங்களேன், உங்க மனசுல பலத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணுங்க, அதுக்கப்புறமா மற்ற விஷயத்தை கையில் எடுக்கலாம். அங்க சரி பண்ணாம இங்க எதுவும் நடக்காதுங்க. அங்க சரி பண்ணாதான் முயற்சி பலன் அளிக்கும், இல்லைன்னா முயற்சி அவ்வளவுதான், அதோ கதிதான். சோ உங்க மாதிரிதான் நானும் ஏகப்பட்ட கஷ்டத்தை நஷ்டத்தை நெஞ்சில சுமந்துட்டு ஒரு காலத்துல வாழ்ந்தேன். அப்ப எனக்கு யாராவது அட்வைஸ் பண்ணா பொழந்து கட்டலாம் போல இருக்கும். ஏன்னா அட்வைஸ் பண்றது ஈஸி அப்படின்னு. ஆனா உண்மையான விஷயத்தை காதுக்குள்ள கொண்டு வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு அதை கைகள் மூலமா செயல்படுத்தணும் அப்படின்னா பா என்ன மாதிரி ஒரு வெற்றி இங்க கிடைக்குது தெரியுங்களா? எவ்வளவு பெரிய வெற்றி இங்க கொண்டாட முடியும் தெரியுமா? கொண்டாட்டத்துக்கு பஞ்சமே இருக்கக்கூடாதுன்னு சாயப்பா நினைக்கிறாரு. ஆனா இங்க திண்டாட்டத்துக்கு பஞ்சமே இல்லைன்னு சொல்லி நீங்க தப்பு கணக்க போட்டு அந்த வாழ்க்கைய வாழ்ந்து இப்ப வரைக்கும் உங்களால கொண்டாட்டத்துல கலந்துக்க முடியாத அதிர்ஷ்டம் இல்லாத மனிதர்களா நீங்கள் இருக்கிறீர்கள். அப்போ கொண்டாட்டம் கண்டிப்பா மாறும். அப்போ மாறுவதற்கு பிரார்த்தனை பண்ணணுமா? பிரார்த்தனையும் பண்ணணும். அடுத்தது என்ன செய்யணும்? அதற்கு உண்டான வழியையும் பார்க்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? போனதை பத்தி வந்ததை பத்தி மனசுல பெரிய பாரத்தை அது இது லுட்டு லுசுக்கு எதையுமே உன் மைண்டுக்குள்ள கொண்டு போகாத ஒரு வாழ்க்கைய நீ வாழ்ந்து பாரு. உனக்கு சரித்திரம் படிப்பதற்கு யோக ஜாதகம் இருக்கு. ஆனா நீயோ தரித்திரர்கள் போல தெரிந்து கொண்டு இருக்கிறாயே. நான் கேட்கல, கேட்கிறது உங்க மனசாட்சி. சோ உங்களை தாண்டி எத்தனையோ பேர் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டாங்களே, நீங்க அதே இடத்துல உட்காந்துக்கிட்டு புலம்பிக்கிட்டு இருக்கீங்களே. அவங்களும் உங்க இடத்துல உட்கார்ந்து இருந்தாங்கன்னா அவங்களும் உங்களை போலதான் இப்ப வரைக்கும் இருந்துகிட்டு இருப்பாங்க. சோ தோல்வி அப்படின்ற ஒரு விஷயம் ஒரு மனுஷனை மோசமா சித்திரவதை பண்ணுதுன்றது எனக்கு நல்லா புரியுது. ஆனா தோல்விகளை நினைச்சு ஏங்கவோ பயப்படவோ வாழ்க்கையில வந்து இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு நினைக்கவோ வேண்டாம். அது தேவையும் இல்லை. வாழ்க்கையில வாழ்வதற்காகத்தான் இந்த படைப்பு. சோ நமக்கு இருக்கக்கூடிய அறிவு இருக்கே, அது ஒரு மிகப்பெரிய ஒரு அறிவு. அந்த அறிவை சரியான முறையில பயன்படுத்தணும் அப்படின்னா வெற்றி நிச்சயம். இது சாயின் சத்தியம். நல்லா முடிவு பண்ணிக்கோங்க. வெற்றிகளை நீங்க உருவாக்குவதற்காகத்தான் இந்த வாழ்க்கை. இதுக்கு முன்னாடி எத்தனையோ வாய்ப்புகளை நீங்க தவற விட்டு தோல்வி மேல தோல்விகளை நீங்க பார்த்தீங்க. ஆனா இப்பொழுதோ வெற்றிகளுக்கு உண்டான வாய்ப்புகளை கடவுள் உங்களுக்கு பல பதிவுகள் மூலமா கொடுக்கிறாரு. நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். வாழ்க்கையில வாழ்வதற்கு ஒரு அடித்தளத்தை கடவுள் அமைச்சு கொடுத்திருக்காரு. அந்த அடித்தளத்தை சரியான முறையில பயன்படுத்தி வெல்வதற்கு உண்டான வழிகளை மட்டும்தான் நீங்க தேடணுமே தவிர தோல்விகளை பக்கம் தோல்வியோட விளிம்புகளை நிக்காதீங்க. அந்த பாதை வேண்டாம். அந்த பாதையை தாண்டி வேறு ஒரு பாதை இருக்குது. அந்த பாதை தான் சாயப்பா காட்டக்கூடிய பாதை.
ஸோ அந்த பாதையில பயணத்தை மட்டும் நீங்க வச்சிட்டீங்கன்னா போதும், உங்க வாழ்க்கையில பல இடத்துல நீங்க வந்து ஒரு பெரிய அளவுல சகாப்தத்தை நிச்சயமா படைக்க முடியும். உங்க வாழ்க்கையில நீங்க மேலும் மேலும் உயரவும் முடியும். ஒரு உன்னதமான நிலைக்கு வரணும் அப்படின்றது சாயப்பாவுடைய விருப்பம். அந்த விருப்பத்தை நிறைவு செய்வதில் நீங்கள் தயாராக இருந்தா இங்க எல்லாமே தயாராக இருக்கும். வாழ்க்கையை வெல்வதற்கு உண்டான வாய்ப்புகளை தவறவிடக் கூடாதுன்றது தான் நம்மளுடைய தாட். பட் அதே போல மனசுல பாரத்தையும் வச்சுக்க கூடாது. அப்ப என்னென்னலாம் செய்யலாம்? ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி இந்த பதிவு முடிக்கிறேன். ஒரே ஒரு விஷயம்தான், கடந்த காலம் யாருக்கும் சொந்தம் இல்லை. ஓகேங்களா? கடந்த காலம் எந்த மனுஷனுக்கும் சொந்தமே இல்லை. அது முடிஞ்சு போனது. அதை யாராலையும் எந்த மனுஷனாலையும் அதை திருப்பி எடுக்கவோ திருப்பி கொடுக்கவோ முடியவே முடியாது. இதுதான் point number one. Point number two, நடந்த ஒரு விஷயத்தை எந்த காரணத்தை கொண்டும் யாராலையும் எவராலையும் மாற்ற முடியாது. அதனால நடந்த அத்தனை விஷயத்துக்கும் நீங்க தான் பொறுப்பு. அதுல தோல்வி அடைந்ததற்கும் நீங்க தான் பொறுப்பு. அதுல இருந்து மீண்டு வருவதற்குத்தான் இந்த நிகழ்காலம். இந்த நிகழ்காலத்துல நிலைச்சு இருந்தாதான் எதிர்காலம். நிகழ்காலத்துல யாரு ஹாப்பியா வாழ்றாங்களோ, கான்பிடண்டா வாழ்றாங்களோ, ஒழுக்கமா அதாவது டிசிப்ளினோட வாழ்றாங்களோ அவர்களுக்கு கடவுள் கை காட்டுகிறார். மற்றவர்களுக்கு கடவுள் கடவுளை நீங்க தான் பார்க்க முடியும், அவர் உங்களை பார்க்கல. இதுதான் உண்மை. அதனால இந்த பாரங்கள் இருக்கிற வரைக்கும் உங்களால அடுத்த நகர்வு கூட இல்லாமலே போயிடும். ஒரு நகர்வை கூட நீங்க எடுத்து வைக்க முடியாத அளவுக்கு அங்க பெரிய அளவுல பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்றத மறக்கவே மறக்காதீங்க. வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, அதை பத்தி கவலைப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா? ஒரு சரியான பாதையில நீங்க டிராவல் பண்றீங்க ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, உங்க கடமைகளை சிறப்பா செய்றீங்க. மூணாவது, ஒழுக்கத்துடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு செம்மையான வாழ்க்கைய நீங்க வாழுறீங்க. இந்த மூன்று விஷயங்களும் உங்களுடன் இருக்கும்போது என்ன கவலை வந்தாலும் சரி, அதுக்கு நீங்க பொறுப்பு இல்லைன்னு முடிவு பண்ணிக்கோங்க. அந்த பொறுப்பில்லாத தனத்தை இந்த இடத்துல கொண்டு வந்தா உங்க வாழ்க்கை நல்லா அழகா சூப்பரா செமையா இருக்கும்.
உறவுகள் தான் பெரிய தலைவலி இங்க இருக்க பொறுத்த வரைக்கும். ஆனா அந்த தலைவலியா இருக்கக்கூடிய உறவுகளை கூட நாம புத்தியை பயன்படுத்தி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா அத்தனை உறவுகளும் உங்களுக்கு இனிக்கிற அது போல சாயப்பா உண்டு பண்ணுவார். உங்க மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை தான் இங்க நீங்க மாற்றணும்னு சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமிக்கென்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.